Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தது தான், அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து எல்லாருக்குமே வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸு என்னன்றதை ப்ரீஃபாக வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மள நிறைய பேர் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து ஆல்ரெடி வந்து வாங்கிட்டு இருப்போம். நிறைய பேர் வந்து அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கலாம், மேல்முறையீடு வந்து பண்ணியிருப்பீங்க. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷனாக தான் கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, அதாவது வருவாய்த்துறை அமைச்சர் வந்து இருக்கார், மாண்புமிகு கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜனவரி மாதம் முதல்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் முதல்ல ரேஷன் கார்டு வைத்திருக்கிற அனைவருக்குமே ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு அப்டேட்டுமே வந்து சொல்லியிருக்காரு. முதியோர் உதவித்தொகை விண்ணப்பித்து ஆணை பெற்றுள்ள அனைவருக்கும் விரைவில் முதியோர் தொகை வழங்கப்படும் அப்படின்றத வந்து அனௌன்ஸ்மெண்ட்டு அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதனால் யார் யார் நேம்லலாம் வந்து ரேஷன் கார்டு இருக்குது அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி செப்பரேட்டாக வாங்குறவங்களும் உடனே வந்து விண்ணப்பிச்சுக்கோங்க. ஏன்னா இதை வந்து வருவாய்த்துறை அமைச்சரே அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ரேஷன் கார்டு வைத்திருக்கிற எல்லாருக்குமே வந்து ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து நிறைய இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு இல்லையா? அதாவது ஒரு சில பேருக்கு கிடைச்சது, ஒரு சில பேருக்கு வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் மனுவாக எழுதி எல்லா இடத்துலையும் வந்து மக்கள் வந்து கொடுத்துன்னு இருந்தாங்க. இதன் மாதிரியான காரணத்தினால மேபி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நியூ அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து இதுக்கு மேலே தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. பண்ண உடனே நம்ம சேனல்லே கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணி வீடியோ போடுவோம். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அதில் தான் எல்லா அப்டேட்டுமே வந்து பண்ணுவேன். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.